S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மிக்ஜாம் புயல் ஒரு வழியாக அந்த பரபரப்பு அடங்கியிருக்குங்க. இன்னொரு பக்கம் ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வெளியாகி அந்த பரபரப்பு ஓய்ந்திருக்கு. அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடலான்னு பார்த்தா அப்படிலாம் விட மாட்டேங்கிற ரீதியில ஆருத்ரா அந்த பண மோசடி வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தி கமலாலய புள்ளிகள் சிலருக்கு செக் வைக்கும் திட்டமிட்டிருக்கு தமிழ்நாடு குற்றப்பிரிவு போலீசார், பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார். இந்த பின்னணிகள் வேகம் எடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே டாப் கியர்ல ஆருத்ரா வழக்கு கலக்கத்தில் கமலாலய புள்ளிகள் அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே நம்முடைய செய்தியாளர்களான எஸ் மகேஷ், அப்புறம் துரைராஜ் குணசேகரன், அப்புறம் நான் Ponkumaraguruparan அவங்களாம் வந்துட்டு விரிவாக எழுதியிருக்காங்க. அப்புறம் படங்கள் பார்த்தோம்னா வந்துட்டு ஸ்ரீனிவாசலோ, அப்புறம் நரேஷ் இவங்கெல்லாம் வந்துட்டு சில படங்களையும் எடுத்திருக்காங்க. சரி, என்னதான் எழுதப்பட்டிருக்கு, உள்ள என்னதான் நடந்துட்டு இருக்கு, நிறைய ஷாக் நியூஸ்லாம் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. வழக்கம் போலவே சில விஷயங்களை இணைத்து இன்றைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆருத்ரா மோசடி வழக்கு, துபாய்க்கு தப்பிய ராஜசேகர் விசாரணை வளையத்தில் பாஜக புள்ளிகள், பாஜக பகீர். ஒரு லட்ச ரூபா நீங்க முதலீடு செஞ்சீங்கன்னா ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் கிடையாதுங்க, முப்பது பர்சன்ட் வட்டி நாங்க தரோம் அப்படின்னு ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரத்தோடு தொடங்கப்பட்ட நிதி நிறுவனம் தாங்க ஆருத்ரா நிதி நிறுவனம். அப்புறம் என்ன, இதை நம்பி நம்முடைய தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான பொதுமக்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் வந்துட்டு முதலீடு செஞ்சாங்க. சரி, நல்லா வந்துட்டு லாபம் கிடைக்கும், அதை வச்சு பொண்ணு கல்யாணத்தை நடத்திடலாம், குடும்பத்தை நடத்திடலாம், பையனுடைய படிப்பு, பொண்ணுங்களுடைய படிப்பு, இப்படி எல்லாத்துக்கும் உதவி செய்யலாம்னு காத்துக்கிட்டு இருந்தா வட்டியும் வரல, அசலும் வரல. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது நம்ம நம்பி ஏமாந்துட்டோமோ அப்படின்னு பலரும் நினைச்சாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் கடந்த ஆண்டு மே மாதத்துல பார்த்தோம்னா ஆருத்ரா நிதி நிறுவனம் வந்துட்டு மோசடி செஞ்சிருச்சு அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்தும் புகார்கள் தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வந்ததுங்க. இதை ஒட்டி தான் ஆருத்ரா நிதி நிறுவனத்துடைய இயக்குனரான திரு ராஜசேகர், அப்புறம் அவங்களுடைய இணையர் மனைவியான திருமதி உஷா ராஜசேகர், அப்புறம் திரு பாஸ்கர், திரு மோகன் பாபு, திரு செந்தில்குமார், அப்புறம் நடிகர் திரு ரோஷோ உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவானதுங்க. அப்புறம் இந்த நிறுவனத்தோடு தொடர்புடைய சுமார் ஒரு அறுபத்தோரு இடங்கள்ல வந்துட்டு அதிரடி சோதனை எல்லாம் நடத்தப்பட்டது. அதுல மட்டுமே பார்த்தோம்னா வங்கி கணக்குல இருந்து தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் பணத்தையும் நூத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் முடக்கியது நம்முடைய தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு. ஆனா இதுல சுவாரஸ்யமான ட்விஸ்ட் என்ன சொல்லட்டுங்களா, பாஜகவுடைய விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மாநில செயலாளரான திரு ஹரிஸ் அவர் மீதும் வழக்கு பதிவானதாங்க. உடனே தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அந்த நேரத்திலேயே இது ஒரு பழி வாங்கும் நடவடிக்கை அப்படின்லாம் அந்த நேரத்துல அவர் பொங்கி பேசியிருந்தாரு.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹரீஸ்க்கு பதவி பெற்றுக் கொடுத்ததுல பாஜகவுடைய விளையாட்டு மேம்பாட்டு பிரிவுடைய மாநில தலைவரான திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர் தான் வந்து பதவியை பெற்று தந்தாரு. ஸோ அவர் மீது அந்த நேரத்துல மீடியாவுடைய வெளிச்செல்லாம் பாய்ந்தது. இன்னும் சொல்ல போனா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் இங்க வந்திருந்தப்ப மே இருபத்தி ஆறாம் தேதி அந்த வரவேற்பு குழுவிலும் ஹரீஸ் அவருடைய பெயரையும் வந்துட்டு அமர் பிரசாத் நுழைச்சிருந்தாரு. இதெல்லாமே அந்த நேரத்துல பெரிய அளவுல சர்ச்சையானதுங்க. இப்படி பலதரப்பட்ட வகையில இருந்தும் அட்டாக்குகள் வர அட் லாஸ்ட் முன் தேதியிட்டு கட்சியிலிருந்து கழற்றி விடப்பட்டாரு ஹரீஸ்ங்க. இந்த நிலையில தான் ஆருத்ரா இந்த பண மோசடி வழக்குல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட இதுல முக்கியமான குற்றவாளியான ராஜசேகர் துபாய்க்கும் தப்பி போனாருங்க. வெளிநாட்டுல தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தவரை கடந்த மாதம் தான் வந்து இன்டர்போல் உதவியோடு அவரை கைதும் செய்ய வச்சிருக்கு தமிழ்நாடு காவல்துறை. இதுதாங்க இந்த வழக்கு விசாரணையுடைய சுருக்கமான ஒரு முன்கதை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நடிகர் திரு ஆர் கே சுரேஷ், திரு அலெக்சிஸ் சுதாகர் உள்ளிட்ட பாஜகவுடைய முக்கியமான புள்ளிகள் பலருமே விசாரணை வளையத்துக்குள்ளார வர டாப் கியர்ல இந்த வழக்கு விசாரணை பயணிக்கவும் தொடங்கினது. பணம் வாங்கியது உண்மைதான், ஆர் கே சுரேஷிடம் துருவி துருவி விசாரணையும் பரபரப்பு பின்னணியும். மற்ற பண மோசடி வழக்குகளுக்கும் ஆருத்ரா இந்த வழக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னன்னா மற்ற வழக்குகளை விட ஆருத்ரா வழக்குல தான் எக்கச்சக்கமா அரசியல் புள்ளிகளுடைய பெயர் வந்து அடிபடுதுங்க. முக்கியமா பாஜக சம்பந்தப்பட்ட பலருடைய பெயர் அடிபடுது. ஹரிஸ், இன்னொரு பக்கம் நடிகர் ரூஷோ அப்படின்னு நிறைய பெயர் அடிபட்டது இல்லையா. முக்கியமா பார்த்தோம்னா அவங்க கிட்ட எல்லாம் நடத்தப்பட்ட அந்த விசாரணையில பாஜகவுடைய ஓபிசி அணியுடைய மாநில துணைத் தலைவரான நடிகர் திரு ஆர் கே சுரேஷ் அவருடைய பெயரும் அடிபட அதுக்கப்புறம் தான் அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவரு வெளிநாட்டுல தலைமறைவாக இருந்தாரு. அவருக்கு பல முறை சம்மன் அனுப்பி அவர் ஆஜராகாததால அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸும் கொடுக்கப்பட்டதுங்க. ஆனா அந்த லுக் அவுட் நோட்டீஸை அதுக்கப்புறம் நீதிமன்றமும் நிறுத்தி வச்சிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கடந்த டிசம்பர் பன்னெண்டு பதிமூணு இந்த தேதிகள்ல விசாரணைக்கும் ஆஜரானாரு நடிகர் சுரேஷ். அப்பதான் விசாரணை அதிகாரியான ஏடிஎஸ்பி திரு வேல்முருகன் கிட்ட, எங்க நானும் நடிகர் ரூஷோவும் வந்துட்டு ஒயிட் ரோஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்துட்டு தயாரிச்சோம். இதுக்காக ரூஷோ கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கோடி ரூபாய் வந்துட்டு நான் வாங்கினேன், அது உண்மைதான். ஆனா அந்த பணம் வந்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஆருத்ரா அந்த பண மோசடி அதற்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. என்னுடைய மனைவியுடைய மருத்துவ சிகிச்சைக்காக நான் லண்டன்ல இருந்ததால தான் என்னால உடனடியாக விசாரணைக்கு வந்துட்டு ஆஜராக முடியல அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு சுரேஷ்ங்க. இதை ஒட்டி தான் அந்த பண பரிமாற்றத்துக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையுமே வந்துட்டு ஒப்படைச்சிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு சரி பார்க்கறாங்க. அதை ஒட்டியும் வந்துட்டு விசாரணை நடந்தது. அதே நேரத்துல இந்த வழக்கு தொடர்பாக பாஜகவுடைய வழக்கறிஞர் அணி மாநில செயலாளரான திரு அலெக்சிஸ் சுதாகர் கிட்டையும் ராணிப்பேட்டையை சேர்ந்த பாஜக பிரமுகர் டாக்டர் திரு சுதாகரனிடமும் விசாரணையும் வந்துட்டு நடத்தியிருக்காங்க. அதனுடைய அறிக்கையை வர டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கவும் இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த விசாரணையின் போது எந்தெந்த கேள்விகளுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு பதில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய பாலப்பாடமே எடுத்திருக்காரு. அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் வழக்கறிஞர் சுரேஷ்க்கு.
வேடிக்கை என்னன்னா, அந்த வழக்கறிஞரே ஆருத்ரா வழக்குல வசமா சிக்கியிருக்கிறது தாங்க அப்படிங்கிறாங்க இந்த விசாரணை டீம்ல இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள். ஆருத்ரா வழக்கு சூடுபிடிக்கும் விசாரணை கலக்கத்தில் கமலாலய புள்ளிகள். ஆருத்ரா நிறுவனத்துல பார்த்தோம்னா மத்த இயக்குநர்கள்லாம் ஒரு இருநூறு பங்குகள் வரைக்கும் தாங்க வச்சிருக்காங்க. ஆனா ராஜசேகர் அவர் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய பங்குகள் மட்டும் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எட்நூறு பங்குகள் அவர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த நிதி நிறுவனம் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேரிடம் ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி, எவ்வளோ ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்துட்டு முதலீடு பெற்று மோசடி செஞ்சிருக்காங்க. இதுதாங்க விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஓகே, அப்ப அத்தனை கோடி ரூபாயும் எங்க போனது? இதுதான் தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையுடைய ஒரே கேள்வியா இருக்கு. இந்த வழக்கை தான் தொடக்கத்துல இருந்தே கண்காணிச்சிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு சில மூத்த அரசாங்கத்துடைய வழக்கறிஞர்கள் பேசுறப்ப, ராஜசேகர் அங்க வெளிநாடு தப்பி போனார் இல்லையா, அவரை இன்டர்போல் உதவியோடு கைது செஞ்சதுதான் இதுல முக்கியமான ஒரு ட்விஸ்டேங்க. இந்த அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை வந்துட்டு இறங்கி வேட்டையாடும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்க கிடையாது. ராஜசேகர் வெளிநாடு தப்பி போறதுக்காக பாஜக சார்ந்த சில முக்கியமான புள்ளிகளும் உதவி இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களும் தெரிய வந்திருக்குங்க. இந்த வழக்குல தான் முதல் குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்கு பொருளாதார குற்றப்பிரிவு. அதனால தான் நடிகர் ரூஷோ, பாஜகவுடைய பிரமுகர் வந்துட்டு ஹரிஸ் உள்ளிட்ட பலருமே இப்ப சிறையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. இதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆருத்ரா இந்த மோசடியில பார்த்தோம்னா சுருட்டப்பட்டிருக்கிற அந்த கோடிக்கணக்கான பணத்தை இங்க இருக்கக்கூடிய முக்கியமான சில அரசியல் கட்சி புள்ளிகள்கிட்டையும் கொடுத்து வச்சிருக்காரு ராஜசேகர். அவங்க எல்லாம் யார் யாரு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஏறக்குறைய காவல்துறையும் வந்துட்டு ஸ்மெல் பண்ணிருச்சு. அதுலயும் மிக முக்கியமா மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய பணமும் நிச்சயமா விரைவில் சிக்குங்க. எப்படின்னா, இந்த மாச இறுதிக்குள்ளார துபாயில இருக்கக்கூடிய ராஜசேகரை அழைச்சிட்டு வந்துட்டு முழுமையாக விசாரிக்கவும் காவல்துறை திட்டமிட்டிருக்கு. அப்ப ராஜசேகர் கொடுக்கக்கூடிய அந்த வாக்கு மூலம் தான் அரசியல் அரங்குல எக்கச்சக்கமான பரபரப்பை பத்த வைக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகை கிடையாதுங்க. சோ அதனாலதான் இதனோடு தொடர்புல இருக்கக்கூடிய கமலாலய புள்ளிகள் பலருமே கலக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பாஜகவுடைய மாநில தலைமை கிட்ட இருந்து ஹரிஸ் கிட்ட நிதி பெற்றது யார், புதுச்சேரியில அவரை பதுக்கியது யார், ஆர் கே சுரேஷ் கிட்ட இருந்து நிதி பெற்றது யார் உள்ளிட்ட எல்லாமே பொருளாதார குற்றப்பிரிவுக்கு நல்லா தெளிவாவே தெரியுங்க. அவங்க எல்லோருக்குமே அடுத்தடுத்து வரிசையாக சம்மன் போக இருக்குங்க. இதுல ஏன் இந்த அளவுக்கு சீரியஸாக பொருளாதார குற்றப்பிரிவு வந்துட்டு இறங்கியிருக்காங்க அப்படின்னா, இதுல பணத்தை போட்டு ஏமாந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இது வரைக்கும் ஒரு ஏழு பேர் தற்கொலை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிச்சு குற்றம் இழைச்சவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவங்க தண்டனையிலிருந்து தப்பிக்க கூடாது அப்படின்னு ஆட்சி மேலிடமும் கராராக உத்தரவு போட, அதுக்கப்புறம் தான் டாப் கியர்லயும் இந்த விசாரணை பறக்குது அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே அந்த மூத்த வழக்கறிஞர்கள். அடக்க முயலும் பாஜக, வேகம் எடுக்கும் திமுக, டாப் கியரில் ஆருத்ரா வழக்கு. ஆருத்ரா வழக்கு விசாரணைக்காக ஆஜரான பாஜகவுடைய வழக்கறிஞர் அணியுடைய மாநில செயலாளரான திரு அலெக்சிஸ் சுதாகர் அவர்கிட்டயும் பேசுனாங்க. இந்த வழக்குல கைதாகி இருக்கக்கூடிய பாஜக பிரமுகரான ஹரிஷ் அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில தான் எனக்கு வந்துட்டு சம்மன் அனுப்புனாங்க. ஸோ நான் வந்துட்டு ஆஜரானேன். அவங்க கிட்ட எனக்கும் ஹரிஷ்க்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நான் வந்துட்டு தெரிவிச்சுட்டேன். அப்படி இருக்க எதுக்காக எனக்கு சம்மன் அனுப்புனாங்க அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. இந்த ஆருத்ரா மோசடி வழக்க பாஜகவுக்கு எதிராக திசை திருப்ப தீவிரமா அவங்க வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புரியுதுங்க. பொருளாதார குற்றப்பிரிவுல எத்தனையோ மோசடி வழக்குகள் இருக்க ஏன் இந்த ஆருத்ரா வழக்கு மட்டும் இவ்வளோ ஆர்வம், இவ்வளோ வேகம் எடுக்கிறாங்க? தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு அவங்கள சிபிஐயும் அமலாக்கத்துறையும் நல்லா கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. அதை அவங்களும் யோசிச்சுக்கணும். ஆருத்ரா உள்ளிட்ட சில மோசடி வழக்குகளை அமலாக்கத்துறையே விசாரிக்கும் திட்டமிட்டிருக்கு. அப்ப தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவுடைய அந்த உள்நோக்கம் எல்லோருக்கும் தெரிய வருங்க அப்படிங்கிறாரு அழுத்தமான குரல்ல. சரிதாங்க, வழக்கறிஞர் அலெக்சிஸ் சுதாகர் சொல்றது மாதிரி இந்த வழக்கு விசாரணை எல்லாவற்றையுமே அமலாக்கத்துறையும் வந்துட்டு கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. தனியா வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு இதை விசாரிக்கும் அவங்களும் திட்டமிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா துபாயில ராஜசேகர் அவர் வாழ்ந்துட்டு இருந்தப்ப பொதுமக்கள்கிட்ட இருந்து சுருட்டிய பணத்தை எல்லாம் அங்கேயும் பதுக்கி இருக்கலாம். சோ வெளிநாட்டுல பணம் பதுக்கப்பட்டிருந்தா ஃபெரா அந்த சட்ட பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து ராஜசேகரை கஸ்டடி எடுத்து விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் அமலாக்கத்துறை கிட்ட இருக்குங்க. அதனால அவங்களுடைய நடவடிக்கையை தான் ரொம்பவே திமுக அரசாங்கம் சந்தேகப்படுதுங்க. எப்படி திமுகவுடைய செயற்பாடுகளை சென்ட்ரல் சந்தேகப்படுறாங்களே அந்த மாதிரி. ஆருத்ரா வழக்கின் மீது டெல்லி ஆர்வம், ஊத்தி மூட திட்டமிடுகிறதா அமலாக்கத்துறை? நம்ம கிட்ட பேசின ஒரு சில சீனியர் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேலோட்டமாக பார்த்தோம்னா அமலாக்கத்துறையுடைய இந்த ஆர்வம் அந்த செயற்பாடுகள் எல்லாமே ஒரு பாராட்டுக்குரியவை தான், அது போலதாங்க இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ளார நம்ம டீப்பா போய் பார்த்தோம்னா தான் இதற்கு பின்னணியில ஒரு பெரிய அரசியல் சதுரங்க விளையாட்டு ஆடப்பட்டு கொண்டிருக்குங்க. எப்படின்னா, ஆற்று மணல் விவகாரத்துல தொடர்ச்சியாக ரெய்டை நடத்தினது இல்லையா அமலாக்கத்துறை. அதுவும் குறிப்பா கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ரெய்டையும் நடத்தியிருந்தாங்க. அதுல ரெய்டுக்கு போன பிறகுதான் சோதனைக்கு உள்ளானவர்கள்ல பெரும்பாலானவங்க பாஜகவுடைய பிரமுகர்களாகவும் இருக்காங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு தெரிய வந்ததுங்க. கமலாலய ஊழியர் திரு ஜோதிகுமார் அவருமே வந்துட்டு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாரு, எல்லோருக்குமே அது தெரியும். இதை ஒட்டி தான் பதறி போன அமலாக்கத்துறை என்னப்பா இப்படி ஆகுது, இந்த பக்கமே சேம் சைடு வருது அப்படின்னு சொல்லிட்டு சோதனையும் அவசர அவசரமாக மூணு மணி நேரத்திலேயே அவங்க முடிச்சுட்டு கிளம்புனாங்க. அப்படிப்பட்ட பாஜக பிரமுகர்கள் மீது என்ன குற்றச்சாட்டுகள் இருந்தது, எதற்காக அவங்க சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படிங்கிற எந்த விதமான விவரங்களையும் அமலாக்கத்துறை வெளியிடலைங்க. மேலும் எந்த விதமான மேல் நடவடிக்கையும் அதுல வந்துட்டு அதுக்கப்புறம் இல்லை. அதே போலதான் இப்ப ஆருத்ரா வழக்குலையும் மூக்க நுழைத்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார டோட்டலா எல்லாவற்றையும் கொண்டு வந்து இந்த வழக்கையும் ஊத்தி மூடவும் திட்டமிட்டிருக்கு அமலாக்கத்துறை. அந்த வகையில இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பாஜகவுடைய முக்கிய முக்கியமான பிரமுகர்கள் அவங்க எல்லோரையுமே கழற்றி விட்டு விட்டு துண்டு துக்குடா நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதாவது பெருசா வந்து அந்த கிரைம்ல ஈடுபடாதவங்க இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை இந்த வழக்குல வந்துட்டு சிக்க வைத்து டோட்டலா இந்த வழக்கை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த தந்திரம் எல்லாமே தெரிந்துதான் ஆருத்ரா வழக்குல தமிழ்நாடு அரசாங்கமும் கூடுதல் ஆர்வம் காட்டி துருவி துருவி தங்களுடைய விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. சோ விரைவிலேயே கமலாலய புள்ளிகள் பலரும் இதுல வசமா சிக்குவாங்க அப்படிங்கிறாங்க அந்த ஒரு சில முக்கியமான அமைச்சர்கள். இன்னொரு பக்கம் நம்ம கிட்ட பேசின முக்கியமான அரசியல் விமர்சகர்கள், அமலாக்கத்துறை தொடர்ந்து ரெய்டெல்லாம் நடத்தினாங்க இல்லையா, இதன் மூலமாக திமுக மீது ஒரு ஊழல் இமேஜ் இருக்கு அப்படின்னு அதை கட்டி எழுப்ப அவங்க வந்து முயற்சி செஞ்சாங்க. இந்த நிலையில தான் மதுரை அமலாக்கத்துறை அதிகாரியாக இருந்த அங்கித் திவாரி அவர்கள் வந்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையால பணம் கேட்டு மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டார் இல்லையா. இதை ஒட்டி தான் அமலாக்கத்துறையே பாஜகவுடைய ஒரு ஏவல் துறை போலதான் இருக்கு, அவங்க பணம் கேட்டு மிரட்டுற ஒரு துறையா இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு ஆக்ஷன் எடுத்தா எப்படி இருக்கும் புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய ரெய்டெல்லாம் இப்படித்தான் அப்படின்னு எக்கச்சக்கமாக திமுகவினரும் முழங்கினாங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா ஊழல் ஆட்சி அப்படின்னு திமுக மீது பாஜக முத்திர குத்த நினைச்சா, ஏங்க பணம் கேட்டு மிரட்டுற ஒரு ஏவல் வேலையை தானே வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாஜகவுக்கு பதிலடியும் கொடுக்குறாங்க திமுக. இந்த வகையில தான் ஆருத்ரா வழக்கிலும் வேகம் காட்டுது தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு. அதாவது இதற்கு பின்னணியில பல்வேறு கமலாலய புள்ளிகளும் இருக்காங்க அப்படின்னு மக்கள் முன்பு அம்பலப்படுத்தி பெரிய அளவுல மோசடி செய்து மக்களை ஏமாற்றி இருக்கார்கள் அப்படின்னு அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணி நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அவர்களுக்கு எதிரான ஒரு ஆயுதமாகவும் மாற்றவும் திட்டமிட்டிருக்கு இங்க இருக்கக்கூடிய மாநில ஆட்சி. இத பாஜக புரிஞ்சிக்காம இல்ல, அதனால தான் அமலாக்கத்துறை மூலமாக இதுக்கு உள்ளார நுழைந்து அப்படியே டோட்டலா ஸ்பீடு பிரேக் போட்டு டோட்டலா இதை வந்து ஊத்தி மூடிடலாம் அப்படின்னு அவங்களும் ஒரு பிளான் போட்டு பயணத்தை தொடர்ந்திருக்காங்க. இதை பாஜகவும் புரிஞ்சிக்காம இல்ல, அதனால தான் அமலாக்கத்துறை மூலமாக இதற்கு உள்ளார நுழைந்து ஒரு ஸ்பீடு பிரேக் போட்டு டோட்டலா இந்த வழக்கை வந்துட்டு ஊத்தி மூடிடலாம் அப்படின்னு அவங்களும் ஒரு திட்டமிட்டு இருக்காங்க. அந்த வகையில தாங்க ஆருத்ரா வழக்கை ஒட்டி இரு கட்சிகளுக்கு இடையிலான இந்த ஆடுபுலி ஆட்டம் டாப் கியர்ல பயணிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். அண்ணாமலையை காப்பாற்றத்தான் அமலாக்கத்துறை விசாரணை. ஆருத்ரா நிறுவன மோசடியை நம்முடைய தமிழ்நாடு பொருளாதார குற்றப்பிரிவு ரொம்பவே திறம்பட விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜக தலைவரான அண்ணாமலை அவர் தொடங்கி பாஜகவுடைய பிரமுகர்கள் பலருமே நேரடியாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இந்த வழக்கை விசாரிக்க அமலாக்கத்துறையும் வந்துட்டு ஆர்வம் காட்டிட்டு இருக்குங்க. சோ இந்த வழக்கை கையில் எடுத்து அண்ணாமலை தொடங்கி இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய பாஜக பிரமுகர்கள் எல்லோரையுமே காப்பாற்ற அவங்கள தப்ப வைக்க முயற்சி நடக்குதா அமலாக்கத்துறை மூலமாக அப்படின்னு எங்களுக்கு ஒரு வலுவான சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறாரு திமுகவுடைய செய்தி தொடர்பு இணை செயலாளரான திரு தமிழன் பிரசன்னா. இந்த வழக்கை கையில் எடுத்து அண்ணாமலை தொடங்கி இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய பாஜக பிரமுகர்கள் பலரையும் தப்ப வைக்க முயற்சி நடக்குதா, அமலாக்கத்துறை மூலமாக முயற்சி நடக்குதா அப்படின்னு வலுவான சந்தேகம் எங்களுக்கு இருக்குங்க அப்படிங்கிறாரு திமுகவுடைய செய்தி தொடர்பு இணை செயலாளரான திரு தமிழன் பிரசன்னா. அமலாக்கத்துறை விசாரணை செய்வதுதான் சரியாக இருக்கும்.
பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளரான திரு ஏ பி முருகானந்தம் இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டிருக்கிறவரு வெளிநாட்டுக்கு தப்பி போயிருக்காருங்க. அப்புறம் பணத்தை முறைகேடாக வெளிநாட்டிலையும் வந்துட்டு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் தெரிய வருது. ஸோ இந்த வழக்கை இப்படிலாம் இருக்கிறதால அமலாக்கத்துறை விசாரிக்கிறது தான் சரியா இருக்குங்க. மற்றபடி எங்களை மிரட்டி பார்க்கறதுக்காகத்தான் திமுக அரசாங்கம் இல்லாததையும் பொல்லாததையும் எதை எதையோ வந்துட்டு அவங்க அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இந்த பொய் புரட்டு இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு அஞ்சக்கூடிய ஆட்கள் நாங்க கிடையாதுங்க அப்படின்னு அழுத்தமாக பதில் கொடுக்கிறாரு பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளரான திரு ஏ பி முருகானந்தம். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஆருத்ரா வழக்கு விசாரணை இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அடுத்த அஞ்சு மாசத்துக்கு, குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது போல. ஆனா இந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப இன்னொன்னு தோணுதுங்க, அரசியலுக்குள்ளார குற்றங்கள் இருக்கா இல்ல குற்றங்களுக்குள்ளார அரசியல் இருக்கான்னு தெரியல. நம்முடைய நேயர்களை நீங்க வந்துட்டு தெளிவா பதிவு செஞ்சிடலாம். மற்றபடி உங்களுடைய இனிய கருத்துக்களை கருத்துரை பகுதியில வந்துட்டு பதிவு செய்யுங்க. தவறாம நம்முடைய காணொலிகளை எல்லா தரப்புக்கும், குறிப்பா புதிய நேயர்களுக்கு வந்துட்டு பகிர்ந்துக்கோங்க. மறக்காம அவங்கள வந்துட்டு விகடன் டிவியை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. வீக்கெண்டு ஹாப்பியா இருங்க. திங்கட்கிழமை இன்னும் சூப்பரா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு தொடங்குவோம். புது பரபரப்பு காணொலியோடு உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். விடைபெறுகிறேன். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
எஸ் ஆர் டபிள்யூ வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை நமது சென்னை ட்ரேட் சென்டரில்.